Hi friends, welcome to Annams Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் பொங்கல் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
சாமி ரூமெல்லாம் ஒட்டடை அடித்து தரையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி படத்தையெல்லாம் ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டேன். நம்ம வந்து சாமி ரூமை ஆயுத பூஜை பொங்கலுக்கு தான் வந்து இந்த மாதிரி டீப்பாக க்ளீன் பண்ணுவோம். மற்ற நாளும் க்ளீன் பண்ணுவோம். இருந்தாலும் இப்போ வந்து எல்லாத்தையும் இந்த சங்கு, கோமதி சக்கரம், அப்புறம் சாமிக்கு போட்டிருந்த வளையல் மாலை எல்லாமே கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் விளக்கு இதெல்லாமே புளியில் ஊற வச்சு கழுவி தொடச்சி காய வச்சு வச்சுருக்கேன். பொங்கல் பானையும் வந்து கழுவி வச்சுருக்கேன். எனக்கு விளக்கு சட்டி வந்து வெள்ளிங்கிறதுனால அதை தனியாக கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கோல மாவு செஞ்சது இருக்குது, அதை தான் யூஸ் பண்ணி வந்து மாக்கோலம் போட போகிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கணும். நிறைய பேர் கூட கேட்டிருந்தீங்க எப்படி போடுறதுன்னு. அதை தான் சரி இந்த இதில் பார்த்துக்கங்க. இந்த மாதிரி வேணுங்கிற அளவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். சிலர்லாம் வந்து சாக் பீஸ் மாதிரி போடணுமா அப்படின்லாம் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி போட முடியாது. இந்த மாதிரி ஊற வச்சிடணும். பாருங்கள், இப்போவே நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னும் அப்படியே விட்டுட்டோன்னா நல்லா ஊறிடும். அப்படி நல்லா ஊறி உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு ஏற்றபடி போட்டுக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தால் பட்டையாக வரும். இப்போ வந்து கோலம் தவளுக்கெல்லாம் போட்டுட்டேன் பொங்கல் பானைக்கு. அதை வந்து பட்ஸில் வச்சு போட்டோன்னா நல்லா வரும். அது போட்டுட்டு அது காஞ்ச பிறகு தான் மஞ்சள் பொடியில் கோலம் போடணும். அப்புறம் விளக்கெல்லாம் விளக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் வச்சாச்சு. இனிமேல் வந்து சாமி ரூம்லேயும் கோலமெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள், மாக்கோலம். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா நமக்கு கலையாமல் இருக்கும். நீங்கள் திக்னஸ் பார்த்து கரைச்சிக்கங்க. ரொம்ப மாவாக இருந்ததுன்னா பட்டை பட்டையாக எடுத்துகிட்டு வரும். ஒரு ஃப்ரெண்டு கூட நமக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, மைதா மாவு போட்டோன்னா எடுக்காமல் நல்லா வரும்னு. நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி மைதா அரைக்கரைச்ச மைதா மாவு போட்டு நம்மளும் செஞ்சு பார்க்கலாம். இதெல்லாம் காஞ்ச பிறகு தான் விளக்கெல்லாம் வந்து கொண்டு வந்து வைக்கணும். இந்த விளக்கு வைக்கிற மனைக்கும் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். சாமி படத்துக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் வச்சாச்சு. அப்புறம் இந்த பூஜை ரூம் நிலைக்கும் கோலம் போட்டாச்சு. பொங்கல்னாலே கோலம் தானே, கோலமெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் கொண்டு வந்த சாமி படங்கள் எல்லாம், சாமி சிலைகள், விளக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எல்லாமே வச்சாச்சு.
பாருங்க, எண்ணெய் ஊற்றி திரி போட்டாச்சு. விளக்கையும் அது அது இடத்துல வந்து இப்போ வச்சுட்டேன். இதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் வேலை ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். ஆனால் எல்லாம் செஞ்சு முடித்து நம்ம பார்க்குறச்ச நம்ம செஞ்ச வேலைகளெல்லாம் நமக்கு கஷ்டமாகவே தெரியாது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ பாருங்கள், போட்ட மாக்கோலமெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. எல்லாம் சாமியும் எல்லாமே அது அது இடத்துல எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் யாரெல்லாம் என்னைக்கு இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணுவீங்க? பொங்கலுக்கு போகி அன்னைக்கா இல்லை முன்னாடியே பண்ணிடுவீங்களா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். இப்போ வந்து பொங்கல் பானையில் போட்ட கோலம் எல்லாம் காஞ்சிருச்சு, மஞ்சள் பொடியும் காஞ்சிருச்சு, மாக்கோலமும் காஞ்சிருச்சு. முன்னாடிலாம் இந்த மஞ்சள் பொடிக்கு கூட ஏதோ ஒரு கல் மாதிரி இருக்கும், அதை உரசிட்டு அதை தான் வந்து மஞ்சள் கோலம் காவி மாதிரி போடுவாங்க அப்படின்னு எங்கள் சித்தி கூட சொன்னாங்க. இப்போ நமக்கு அந்த கல்லெல்லாம் கிடைக்கிறதில்ல. அதனால நம்ம மஞ்சள் பொடியிலேயே வந்து கரைச்சி இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுடலாம். அப்புறம் வந்து நான் தரையில் போடுறதுக்கும் இப்போ எல்லாம் வந்து நம்ம டைல்ஸ் எல்லாம் அப்படி வெள்ளையாக இருக்கிறதுனால நமக்கு போட்டாலே தெரியவே மாட்டேங்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த மீதி இருக்க மஞ்சள் பொடியை இந்த மாக்கோல மாவில் கலந்துட்டேன். அப்போ நமக்கு போடுறச்ச கொஞ்சம் கலர் இருக்கிறதுனால நல்லா தெரியும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு போட்டேன். போட்டிருக்கதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டு வாசலில் போட்டேன். இங்கே உள்ள வாசலில் தான் மாக்கோலம் போட்டேன். ஏன்னா இந்த வருஷம் வந்து மழை தூறிட்டே இருந்துச்சு, நைட்டும் தூறிட்டே இருந்துச்சு, போட முடியல. அப்புறம் நடுராத்திரிலாம் நல்லா மழை பெஞ்சிச்சு. இந்த வருஷம் பொங்கலுக்கு மழை பெய்யுது, வித்தியாசமாக இருக்குது. இந்த கோலமெல்லாம் அழியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சேரை போட்டு வச்சிட்டோன்னா யாரும் மிதிக்காமல் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு டிப்பு தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எங்கள் ஊர்லெல்லாம் கோலம் போட்டால் இந்த மாதிரி தான் சேரை போட்டு வச்சுருவாங்க மிதிக்காமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் இதெல்லாம் பாருங்கள், காஞ்ச பிறகு மஞ்சளாகவே இல்லை, ஒயிட்டாக தான் இருக்குது. ஆனால் பளிச்சுன்னு இருந்தது. நம்ம லைட்டாக கரைச்சிக்கிட்டோன்னா இந்த மாதிரி இருக்கும். நம்ம திக்காக கரைச்சா தான் அது வந்து கழண்டுக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அப்புறம் பொங்கலுக்கு காய்கறிகள் எல்லாம் நறுக்கி வச்சாச்சு. பலகாய் குழம்பு, வாழைக்காய் பொரியல், மொச்சை கூட்டு. நான் கொஞ்சம் ஊருக்கு போகிறதுனால நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் பண்ணலை, இந்த ரெண்டு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பருப்பு மசிச்சுக்குவோம், அதனால் அதை பண்ணினேன். கொஞ்சமாக குழம்பு வைக்கணும்னு நினச்சேன். பட் எல்லா காயும் நறுக்கிறச்சு அது எப்போவுமே நிறைய வந்துடுது. பலகாய் குழம்பு வைக்கிறது, பொங்கலில் காய்கறிகள் பண்ணுறதெல்லாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதனால் ரொம்ப அதெல்லாம் டீட்டெயில்டாக எடுக்கலை. பொங்கலெல்லாம் பால் பொங்கி, இது வெண்பொங்கலுக்கு வெள்ளை இது போட்டிருக்கு. இந்த பொங்கல் சக்கரை பொங்கல், இதுவும் வந்து பொங்கி அரிசி போட்டாச்சு. வெல்லம் தான் வந்து இப்போ எடுத்து வைக்கணும். அதை துருவி வச்சுட்டு அந்த அரிசி வெந்ததும் போடணும். அப்புறம் காய்கறிகள் எல்லாம் இங்கே வந்து அப்படியே சமையலும் நடந்துகிட்ருக்கு. வாழைக்காய் பொரியல் பண்ணியாச்சு, மொச்சை கூட்டு குக்கரில் இருக்குது, பலகாய் குழம்பு வச்சாச்சு. எல்லாத்தையும் இனி வச்சு சாமி கும்பிடணும்.
அப்புறம் பருப்பும் இங்கே மசிச்சது இங்கே எடுத்து வச்சுருக்கேன். பொங்கல் எல்லாம் பொங்கி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஃபஸ்ட்டே பொங்கல் வச்சுட்டு அப்புறம்தான் காய்கறிகளெல்லாம் சமைச்சேன். பொங்கல், சக்கரை பொங்கல் செஞ்சு வச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் வந்து சாமிக்கு வச்சு சாமியும் நல்லா திருப்தியாக கும்பிட்டாச்சு. இனி வந்து விளக்கு சட்டியில் எல்லா பொருட்களையும் எடுத்து வைக்கணும். விளக்கு சட்டியில் கண்ணுப்பிள்ளை பூ, ஆவாரம் பூலாம் வச்சு தேங்காய் மூடி, அப்புறம் கரும்பு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பிள்ளையார் ரெண்டு அந்த மாடை விளக்கு மாதிரி ரெண்டு இருக்கும், அதெல்லாம் எடுத்து வச்சு அப்படியே மூடிடுவோம். அதை நல்ல நாள் பார்த்து எடுப்போம். இந்த மாதிரி செய்கிற பழக்கம் வந்து உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். அப்புறம் சாமி முன்னாடியும் சக்கரை பொங்கல், வெத்தலை பாக்கு, கரும்பு, வாழைப்பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா முன்னாடி வந்து சூரிய பகவானுக்கு வெளியில் தான் வந்து பொங்கல் வைப்போம். வெளியில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு உள்ளே கொண்டு வந்து சாமி கும்பிடுவோம். இப்போ வந்து நிறைய பேருக்கு வீட்டில எல்லாம் வெளி இடம் இல்லாதனால சாமி ரூம்லேயே வச்சு கும்பிட்டுடுறோம்.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
நீங்கள் யாரெல்லாம் வெளியில் வாசலில் பொங்கல் வச்சிங்க? முன்னாடிலாம் விறகடுப்பில் வைப்போம், இப்போல்லாம் கேஸ்லேயே வச்சிடுறோம். முன்னாடிலாம் நாங்கள்லாம் கூட மதுரையில் விறகடுப்பில் தான் 2 பொங்கல் வச்சு சாமிக்கெல்லாம் வெளியில் கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே கும்பிடுவோம். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ்லேயே நான் வச்சிடுறது. விறகு அடுப்பு எல்லாம் இங்கே தேடி கண்டுபிடிச்சி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புகையும் ரொம்ப இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் Annams Recipes-ஐ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.